அனைவருக்கும் வணக்கம். வேல்மாறலின் மூன்றாவது பாடலின் அதோடைய பொருளையும் இப்ப நம்ம பார்க்கலாம். படைக்க முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திடும் நீ களத்து முளை தெரிக்க வரம் ஆகும். இதோட பொருள் என்னன்னா, பனைமரம் போல் நீண்ட துதிக்கையும் சித்திரங்களோடு விளங்கும் அலங்கார துணியை அணிந்துள்ள முகம், கன்னங்களில் இருந்து ஒழுகும் மதநீர் பெருக்கம் ஆகியவற்றோடு வெண்மை நிறம் வாய்ந்த யானையாக திகழும் ஐராவதத்தின் அதிபதியான இந்திரனது கால்களில் பூட்டியிருந்த விலங்கில் அதனை பூட்டுவதற்கு ஆதாரமாக இருந்து ஆணியை தெறிக்கச் செய்யும் வேல், அத்தகைய ஆற்றல் மிக்க அறமாக முருகப்பெருமானின் வேல் விளங்கியது. ஒரு சமயத்துல தேவர்கள் அஞ்ஞானத்தால் என்ன பண்ணாங்க, தக்கனுடைய வேள்வியில் கலந்து கொண்டாங்க. அதனால சிவபெருமானுடைய நிந்தனைக்கு ஆளாகிவிட்டார்கள். அந்த சமயத்துல அவர்கள் சம்பாதித்த அந்த சிவ அபராதத்தை வேற்படை என்னும் அந்த ஞான சக்தி நீக்கி அவர்களுக்கு விடுதலை அளித்தது. அத்தகைய சக்தி வாய்ந்தது வேல் அப்படின்ற இந்த பாடல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பாடலை பாராயணம் பண்ணதுக்கு அப்புறமும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை என்ற பாடலையும் நாம பாராயணம் செய்யணும். அடுத்த வீடியோல நான்காவது பாடலை பத்தின பொருள்களை நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.